அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 8/4/2024 ட்ரா பார்த்தோம்னா வின் வின் 764வது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா 531. நம்ம ஆல் போர்டில் பார்த்தோம்னா 7 4 3 கொடுத்துருந்தோம். மூணாம் நம்பர் ஆல் போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. அதுவும் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா 253 கொடுத்துருந்தோம். இதில் 5ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு பாக்ஸ் நம்பரில். அடுத்து பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 833 பெருக்கல் 947 இதை கால்குலேட் பண்ணோம்னா 851. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இன்றைக்கான வின்வினோட ரிசல்ட் பார்த்தோம்னா 531. 5ஆம் நம்பர் ஏ போர்ட்லேயும் 1ஆம் நம்பர் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. ஏசி போர்டில் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான வின்னிங்னு சொல்லலாம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து Sthree Sakthi லாட்டரி தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது பெருக்கல் முறையில் 650 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 141 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 141 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 916 50. இதில் கடைசி கும்பு நம்பர் 650 நோட் பண்ணிக்கிறோம். 650. இதில் பார்த்தோம்னா 0 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 0 80. 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 0 80 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 80 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 520 00. இதில் கடைசி கும்பு நம்பர் 000 நோட் பண்ணிக்கிறோம். 0 0 0. அடுத்து பார்த்தோம்னா 442 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 442 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 287 300. இதில் கடைசி கும்பு நம்பர் 300 நோட் பண்ணிக்கிறோம். 300. இதில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 137. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 137 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 890 50. இதில் கடைசி கும்பு நம்பர் 0 50 நோட் பண்ணிக்கிறோம். 0 50. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் 0வும் 750. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் 0 பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 750 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 487 500. இதில் கடைசி கொம்பு நம்பர் 500 நோட் பண்ணிக்கிறோம். 500. அடுத்து பார்த்தோம்னா 642 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நான் 642 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 417 300. இதில் கடைசி கொம்பு நம்பர் 300 நோட் பண்ணிக்கிறோம். 300. அடுத்து பார்த்தோம்னா 585 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 380 250. இதில் பார்த்தோம்னா கடைசி கொம்பு நம்பர் 250 நோட் பண்ணிக்கிறோம்.
250. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 265 ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 265 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 265 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 172 250. இதில் கடைசி கொம்பு நம்பர் 250 நோட் பண்ணிக்கிறோம். 250. இதில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 785. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 785 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 785 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 510 250. இதில் கடைசி கொம்பு நம்பர் 250 நோட் பண்ணிக்கிறோம். 250. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 750 795. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 795 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 795 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 516 750. இதில் கடைசி நம்பர் 750 நோட் பண்ணிக்கிறோம். 750. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 006 0 பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 006 பெருக்கல் 650 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 006 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 390 0. இதில் கடைசி நம்பர் 900 நோட் பண்ணிக்கிறோம். 900 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 015 0 ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 015 பெருக்கல் 650 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 015 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 975 0. இதில் கடைசி நம்பர் 750 நோட் பண்ணிக்கிறோம். 750. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 209 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 209 பெருக்கல் 650 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 209 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 135 850. இதில் கடைசி நம்பர் 850 நோட் பண்ணிக்கிறோம். 850. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 9/4/2024 ட்ரா பார்த்தோம்னா Sthree Sakthi 410வது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா 209. ஓல்டு ரிசல்ட்டையுமே ட்ரா நம்பரையும் வச்சு ஸ்ரீசக்தியோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 7 3 9, பி போர்டில் 4 2 8, சி போர்டில் பார்த்தோம்னா 0 4 1. அடுத்தது பார்த்தோம்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 7 4 0 3 2 4 9 8 1 9 2 0. அடுத்து பார்த்தோம்னா 7 2 1. அடுத்தது 3 8 4 9 2 4 7 2 0 9 4 4 3 8 0. அடுத்து பார்த்தோம்னா 3 2 1 3 4 0. அடுத்தது பார்த்தோம்னா 7 4 4. அடுத்தது 9 2 1. அடுத்தது 3 8 4. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. 7 4 0 3 2 4 9 8 1 7 2 0. அடுத்து பார்த்தோம்னா 3 2 1. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கன்ஃபார்ம் வின்னிங் பண்ணலாம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தோம்னா 7 4 3 2 9 8 9 4 7 2 3 8 9 2. பிசி போர்டில் பார்த்தோம்னா அதாவது 4 4 2 0 2 4 4 0 8 1 8 4 8 0. அடுத்தது ஏசி போர்டில் பார்த்தோம்னா 7 0 3 4 9 1 9 0 9 4 3 1 7 4. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா ஆல் போர்டு கெஸ்ஸிங். ஆல் போர்டில் பார்த்தோம்னா 6 8 1. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.